ஓம் நம சிவாய.
ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ARUT GURU YouTube channel நண்பர்களுக்கும் சிவன் பக்த கோடிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி பேசுகின்றேன். என்னிடம் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தக்க பரிகாரங்கள் செய்து தரப்படும். என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்களா, கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல நந்தீஸ்வரருக்கு மட்டும் அடிக்கல் நாட்டு விழா நடத்தி முடிச்சாச்சு. என்ன நீங்க மன்னிச்சிருங்க, என் மேல கோச்சிக்காதீங்க. கண்டிப்பா அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்தும் பொழுது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவேன், நீங்க எல்லோருமே வந்து இந்த இடத்துக்கு கண்டிப்பா கலந்துக்கணும். அதே மாதிரி இந்த நந்தீஸ்வரர் பாத்தீங்களா, உலகத்திலேயே மிக உயரமான நந்தியா உருவாகிறாரு. இந்த நந்தி உலகத்துல எந்த இடத்துலயுமே இவ்வளவு பெருசு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்துல இன்னொரு பதினஞ்சு நாள்ல இந்த நந்தி உருவாக ஆரம்பிக்க போறாரு. இந்த இடத்துல பேஸ்மெண்டா போட போறோம். அந்த நந்தீஸ்வரருக்கு உங்களால முடிஞ்சது ஏதாவது பொருள் உதவியாவோ பண உதவியாவோ பங்கெடுத்துங்க. இந்த நந்தீஸ்வரர் உருவாக உருவாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். உங்களால முடிஞ்சது ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. உங்களால முடிஞ்சது பொருள் உதவியாவோ இல்ல பண உதவியாவோ பங்கெடுத்துங்க. நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த ராஜலிங்கேஸ்வரரை மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க போறோம். நம்ம எல்லோருமே சேர்ந்துதான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் உலக நன்மைக்காக தான் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் மிகவும் பிரம்மாண்டமா மிகவும் உயரமா வடிவமைக்க போறோம். நூத்தி எட்டு அடி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். குறைஞ்சது நூத்தி எட்டு இருந்தாலும் அதை ஆரம்பிக்கும் பொழுது இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தி ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா உலகத்திலேயே மிக உயரமான நந்தி இந்த இடத்துல தான், இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல தான் உருவாக போகுது. உருவாகிற இடம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடி பக்கத்துல டோல்கேட்டு, அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்துல தான் மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க போறாரு. நம்ம மலேசியாவுல பத்துமலை முருகனை வடிவமைத்த சிற்பி திருவாரூர் தியாகராஜன் அவர்கள் தான் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்தையும் மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க போறாரு. நீங்க எல்லோரும் இந்த ஆலயத்துல உங்களால முடிஞ்ச வரைக்கும் பொருளுதவியா ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நானும் ஒவ்வொரு பரிகாரங்களும் எல்லாமே அந்த ராஜலிங்கேஸ்வர சிவன்கிட்ட கேட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க.
வெளிநாட்டுல இருக்கிறேன், வெளியூர்ல இருக்கிறேன்னா கூட நீங்க இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்துல அந்த நந்தீஸ்வரருக்கு பொருள் உதவியா ஏதாவது வாங்கி கொடுங்க. சிமெண்ட் மூட்டையோ ஜல்லியோ மணலோ எம்சண்டோ கம்பியோ ஏதாவது ஒண்ணு வாங்கி இந்த சிவன் ஆலயத்துல பங்கெடுத்துங்க. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு சில காரியத்துக்கு போற சாமி, அந்த காரியம் தடுங்கல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, நானும் பல முறை முயற்சி பண்ணிட்டேன், அந்த காரியம் எனக்கு நல்ல முறையில் நடக்கவே மாட்டேங்குது. நான் ஒரு சில இடத்துக்கு பேசலான்னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு முன்னாடியே போய் பேசி அந்த காரியத்தை முடிச்சிடுறாங்க. நான் ஒரு சில இடத்துக்கு போறேன், அந்த காரியம் எனக்கு நல்ல முறையில நடக்கவே மாட்டேங்குது. எங்க வீட்டுல எனக்கு மரியாதை இல்லை, எல்லாருமே என்ன பார்த்தீங்களா ஒரு கேவலமா பாக்குறாங்க. நான் எந்த காரியத்தை தொட்டாலும் எனக்கு தள்ளி தள்ளி போகுது, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் அதுக்காக நிறைய பரிகாரங்கள் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அது சம்பந்தப்பட்டதா இது ஒரு எளிமையான பரிகாரம். இது ஒரு வசிய மை சம்பந்தப்பட்ட பரிகாரம். இந்த மையை நீங்க நெத்தியில வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா எல்லா காரியமுமே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். ஆனா இந்த மை வைக்கும் பொழுது பாத்தீங்களா கறி மீன் எதுவுமே நீங்க சாப்பிடக்கூடாது, சுத்தபத்தமா இருக்கணும். அதே மாதிரி இதை நீங்க வைக்கிற அன்னைக்கு பாத்தீங்களா சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு தான் நீங்க இதை வச்சுக்கிட்டு போகணும். இந்த மையை நீங்க தொடர்ந்து நெத்தியில வச்சுக்கிட்டு வர வச்சுக்கிட்டு வர அந்த சிவனுடைய கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு லோன் கேட்க போறேன், ஒரு பொண்ணு பார்க்க போறேன், அதே மாதிரி ஒரு பிசினஸுக்கு போறேன், ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னு நினைச்சு நீங்க போகும் பொழுது கூட இந்த மையை நீங்க நெத்தியில் வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய காரியம் நல்ல முறையில நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் பாத்தீங்களா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் தான். ஆனா ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். நான் சொல்ற எல்லா பரிகாரமே அந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவன்கிட்ட கேட்டு சொல்ற பரிகாரம். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, பச்சை கற்பூரம் கொஞ்சமா இருந்தா எடுத்து வச்சிங்க, நல்லா நுணுக்கி தூள் பண்ணி எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்களா வசம்பு, இந்த நாட்டு மருந்து கடையில கேட்டீங்களா வசம்பு அப்படின்னு சொல்லி கேட்டா தருவாங்க. இந்த வசம்பை பத்தி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வசம்பை நெருப்புல காட்டி எழுதி வச்சா சில காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எல்லாருமே செஞ்சிருக்கிறீங்க. ஒரு சில ஆட்களுக்கு நிறைய பேத்துக்கு அந்த பரிகாரம் பளிச்சிருக்குது. நீங்க தினமும் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க பூஜை அறையில உட்காந்துக்கிட்டு, என்கிட்ட பூஜை அறை இல்லை சாமி, போட்டோ தான் இருக்குது அப்படின்னு நினைச்சா கூட பரவாயில்ல. ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டுல பாத்தீங்களா இங்கிருந்து போய் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பூஜை அறையெல்லாம் ஒண்ணும் இருக்காது. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அதே மாதிரி அந்த விளக்குல இந்த வசம்பா முன்னாடி மட்டும் காட்டுங்க போதும், அது கருகி போயிடும். அதை விளக்குல இருக்கிற எண்ணெயவே தொட்டு அந்த கறியும் தொட்டு அது கூட அந்த பச்சை கற்பூரத்தையும் தொட்டு உங்களுடைய நெத்தியில நீங்க வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா போற காரியம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆக ஆரம்பிச்சிடும். தொட்டது எல்லாமே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பாத்தீங்களா ராஜவசியம் மைய அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படின்றது மகாலட்சுமியுடைய கடாட்சம் நிறைஞ்சது. இதை நீங்க நெத்தியில மையா வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் வேற லெவல்ல இருக்கும். முடிஞ்சா சந்தன கட்டை இருந்தா கூட அதையும் எடுத்துக்கிட்டு அந்த விளக்குல காட்டுனீங்க அப்படின்னா கருகிறோம். அதுல இருக்கிற மையும் இந்த வசம்பு மையும் அதே மாதிரி பச்சை கற்பூரம் இது மூணையும் ஒன்னா அந்த எண்ணெயில லைட்டா தொட்டு உங்களுடைய நெத்தியில நீங்க வச்சுக்கிட்டு போய் பாருங்க.
போற காரியம் அப்படியே உங்களுக்கு நல்ல முறையில நடக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில என்ன கேட்குறீங்களோ எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே பார்த்தீங்களா ஒரு ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். வசம்பு மை, சந்தனக்கட்டை மை, அதே மாதிரி பச்சை கற்பூரம், இது மூணு ஒன்னா சேரும் பொழுது உங்களுக்கு அது வேற லெவல்ல இருக்கும். எந்த நோக்கத்தோட பண்றீங்களோ அந்த நோக்கம் அப்படியே உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் அந்த ராஜலிங்கேஸ்வரர் மிகவும் பிரம்மாண்டமா வடிவமைக்க போறோம். நம்ம எல்லோருமே சேர்ந்துதான் உலக நன்மைக்காக தான் அந்த ராஜலிங்கேஸ்வரர் மிகவும் பிரம்மாண்டமா உருவாக போறாரு. நீங்க இந்த இடத்துக்கு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துல பொருள் உதவியா பங்கெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. எல்லோருமே பயன்படுத்திங்க. ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்துங்க. பெருசா செய்யணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு சிமெண்ட் மூட்டை வாங்கி கொடுத்தா கூட உங்களுடைய குடும்பத்துடைய வளர்ச்சி வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா இந்த ராஜலிங்கேஸ்வருடைய மகிமை அது மாதிரி இருக்கும். நீங்க தினமும் முடிஞ்சா ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமக, ஓம் ராஜலிங்கேஸ்வராய நமகன்னு ஒரு இருபத்தோரு முறையோ ஒரு நூத்தி எட்டு முறையோ சொல்லிட்டு இந்த மையை நெத்தியில நீங்க வச்சுக்கிட்டு போங்க. நடக்கக்கூடிய மாற்றத்தை உங்களாலே உணர முடியும். இது ஒரு வசம்பு மை தான், ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது. நெத்தியில ஏற ஏற மூன்றாவது கண் அப்படின்னு சொல்றது அந்த சிவனுடைய நெற்றிக்கண்ணுடைய சக்தி உங்களுக்கு அப்படியே கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து வச்சுக்கிட்டு வாங்க, நடக்கக்கூடிய மாற்றத்தை உங்களாலே உணர முடியும். என்கிட்ட ஏதாவது நீங்க பேசணும் அப்படின்னா எப்ப வேணா ஃபோன் பண்ணி பேசுங்க. எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேளுங்க. என்கிட்ட பரிகாரம் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்களா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நான் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தொந்தரவா போயிடும். அதுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு வர சொல்றது. என்னால நேர்ல வர முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன்னா உங்களுக்கு கொரியர் மூலியமா கூட பரிகாரம் செஞ்சு அனுப்பி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க. இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.